வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தீர்த்த கரையம்பட்டு பாலவாயல் குமரநகர் கால்வாய் தூர்வாரும் பணி தீவிரம். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்து ஏரிகள், ஆறு, குளங்கள் நிரம்பி வருகின்றன. இந்த நிலையில் தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அடுத்த 24 மணி நேரத்தில் வலுவடையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட ஆட்சியர் பிரதாப் உத்தரவின்படி புழல் ஊராட்சி ஒன்றியத்தில் அடங்கிய தீர்த்த கரையம்பட்டு பாலவாயல் குமரநகர் கால்வாய் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தூர்வாரும் பணி நடைபெறுகிறது. கால்வாய் தூர்வாரும் பணியினை புழல் வட்டார வளர்ச்சி அலுவலர் வேதநாயகி ஆய்வு செய்து பணிகளை துரிதப்படுத்தினார். மேலும் கடந்த காலங்களில் பெய்த கனமழையால் குமரநகரில் மழைநீர் தேங்கி குடியிருப்பு வாசிகள் படகுகள் மூலம் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். முகாம்களுக்கு வெளியேறாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்த பொதுமக்களுக்கு ட்ரோன்கள் மூலம் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. அதனை கருத்தில் கொண்டு மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ராட்சத மின் மோட்டார்கள் பொருந்திய 10 டிராக்டர்களும் 4 JCB இயந்திரங்களும் 2 ஹிட்டாச் இயந்திரமும் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவித்த அதிகாரிகள், மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டால் பொதுமக்கள் தங்குவதற்கு வசதியாக தீர்த்த கரையம்பட்டு சமுதாய நலக்கூடம், விலாங்காடு பாக்கம் தர்காஸ் அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் செங்குன்றம் சாமியார் மடம் நெல்லரிசி வியாபாரிகள் சங்க திருமண மண்டபம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்நிகழ்வின் போது உதவி பொறியாளர் சதீஷ், பணி மேற்பார்வையாளர் சத்தியவாணி, தீர்த்த கரையம்பட்டு ஊராட்சி செயலர் உல்லாசகுமார், மக்கள் நல பணியாளர் சதீஷ் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.